ஐநூத்தி முப்பத்தி நான்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட். அதுல SC சமுதாயத்துக்குள்ள சப் கேட்டகரைசேஷன் செல்லும், அது கான்ஸ்டிடியூஷனலி வேலிட் என்கின்ற ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்.
பட்டியலின சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்வது குறித்து பாஜக மாநில தலைவர் annamalai கருத்து தெரிவித்துள்ளார்.
நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய சமீபத்து தீர்ப்புகள் SC சமுதாயத்திற்கான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. SC சமுதாயத்திற்கான உள் ஒதுக்கீடு அது செல்லாது செல்லும் என்கின்ற குழப்பத்திற்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லாங் தீர்ப்பு, ஐநூத்தி முப்பத்தி நான்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட். அதுல SC சமுதாயத்துக்குள்ள சப் கேட்டகரைசேஷன் செல்லும், அது கான்ஸ்டிடியூஷனலி வேலிட் என்கின்ற ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த முக்கியமான தீர்ப்பு நம்முடைய தமிழகத்திற்கு பொருந்தும். தமிழகத்துல பதினெட்டு சதவீதம் டோட்டல் ரிசர்வேஷன் நம்முடைய SC சமுதாய சொந்தங்களுக்கு இருக்கு. அதுல மூன்று சமுதாயம் உள்ளொதுக்கீடு மூன்று பர்சன்ட் மூன்று பர்சன்ட் உள்ளொதுக்கீடு நம்முடைய அருந்ததியர் சமுதாயத்துக்கு இருக்கு. இன்னைக்கு அருந்ததியர் சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷனை ரீவிசிட் பண்ணணும். நமக்கு தெரியும், ஏழையிலும் ஏழை என்கின்ற ஒரு சமுதாயம் வந்து அருந்ததியர் சமுதாயம். அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அருந்ததியர் சமுதாயம் எல்லா சமுதாயத்தோடு துணை நிற்கின்றோம். நிச்சயமாக இதை ஆராய்ந்து மறுபடியும் ஸ்டடி பண்ணி மூன்று சதவீதத்திலிருந்து மேலே உயர்த்த வேண்டுமா என்கின்ற ஒரு நிலையை தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூடி முடிவெடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக அவர்களோடு துணை இருப்போம். அதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், ஒரு நல்ல முடிவெடுக்கணும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.